மனசுக்குள் கோயில் கட்டி மகராச உன்ன நினைச்சு கோயில் கட்டிருக்கே.
மதரா விஎஸ் அஷியாமா. மதரா விஎஸ் அஷியாமா. தமிழ்
ஏ பாட்டு வைக்காதடா, லைவ் ஓடிட்டு இருக்குடா.
பாட்டு பாட்டு. ஓகேடா. சரி, அவ்வளோதான், படுத்துட்டேன்.
அம்மா கால் வலிக்குதே, அம்மா கை வலிக்குதே. ஹாய் பாத்திமா, எங்க போறே? மசதி போறேன். என்ன பண்ணே? நமாஸ் பண்ணே. பிரியாணி சாப்பிடு. என்ன ஒரே ஒரு ஆளை கூட காணோம். அண்ணி நீங்க வந்தாதான் அண்ணி. மாசி மாசிங்க. சொல்லு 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 சொல்லு. வளையல் வளையல் யாருக்கெல்லாம் வளையல் வேண்டுமோ யூடியூப்ல என்னோட வீடியோல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான வளையல் வந்து சேரும். அப்படியே ஆசை போட்டு விடுங்க. வந்தே மாதரம். யார் வந்திருக்கீங்க அண்ணி? ஒரு டேய் பாம் கிம் போடாத, அப்படி போடா,
அப்படின்னா போட மாட்டேன். நான் அப்ப நான் வச்சுதானே இருக்கேன்.
அங்கிட்டு போடா.
ஆ புதுசு புதுசு.
இல்லப்பா, நீங்க வலையில சா சாட்சி புடிங்க.
அங்க என்ன
அது வந்து இதுல போடணும். அது இப்பத்துக்குன்னு
எப்படி இருக்கும் பாப்போம்.
வாசமா இருக்கும்.
பொடியா இல்ல லிக்யூடா?
பொடி தாண்டா.
லிக்யூடு தான்.
அக்கிக்க பொடி வாங்க வேண்டியதானடா. அது
பொடி அங்க இல்ல. ஆனா சூப்பரா இருக்கும்.
சும்மா லைட்டா குழ அது வந்து கையில போட்டு.
கையில போட்டு அப்படியே உடம்பு ஃபுல்லா
யார் இது? இது எங்க பார்த்த மாதிரி இருக்கு.
கண்ணதாசன். ஆ ஆவா என்ன ஆ?
இங்கே அவ வந்துட்டா நீ ரொம்ப ஆடாத. ரெண்டு காலையும் முறிச்சு அடுப்புல வச்சிருவேன், பாத்துக்கோ.
கண்ணதாசன் வாங்க, வணக்கம்.
பவுமான் தானே அங்க போய் அதெல்லாம் வாங்குற.
வாங்க கண்ணதாசன்.
எடு, செல்ல சார்ஜ் போடும். என்ன ஏம்மா காட்டுற?
உன்னை எங்கம்மா காட்டுறேன்? பேக் கேமராமா.
அப்ப நான் தான் தெரியும்லம்மா.
ஏ அப்ப நான் உட்காந்துருக்கேன் தெரியுதா?
பேசுங்கண்ணா நீங்க. இந்த லைனை நான் பாக்குறேன்.
ஹலோ, நான் பேய் மாதிரி இருக்கேன்.
ஆமா, நான் அத்தைக்கு ஒன்னே ஒன்று மட்டும் காமிச்சேன்.
ஹாய், பேய் தான். அசல் என்னடா பேய் குட்டி வந்திருக்கு.
அத்தை அம்மா சொல்லுது, அம்மாவை பார்க்கறதுனா அம்மாவை
இங்க என்னம்மா வேலை நடக்குது?
அம்மாவோட சேனல்ல போட்டு கேவலமான
கண்ணதாசன் ஓகேவா? மூஞ்செல்லாம் வைக்க.
எத்தனை லைக் பண்றீங்க?
இப்பதான் வருது. நீ உண்மையிலே இந்த சீரீஸ் வரும்.
ஹாய், வாங்க விஜய்.
என்னத்த மோதி பார்க்கலாமா?
தம்பி கல்யாணம் அழகா இருக்குல்ல இந்த தடவை. போன தடவை தூங்கு மூஞ்சி வந்தது.
ஹாய்,
ஆனா போன தடவை இன்னும் அழகழகா இருந்துச்சு. உங்க ப- உங்க பிறந்த நாள் அப்ப போட்டோ பாத்தீங்களா? நக நகன்னு.
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டது என்ன சாப்பிட்டேன்னா, ம்,
சோறு சாப்பிட்டு,
சோறு.
குழம்பு குழம்பு குழம்பு, ரசம் ரசம், பிரியாணி பிரியாணி. உங்க தம்பி என்ன அடிச்சு அடிச்சு காயெல்லாம் ஆறி போயிட்டு பிறகு பிரியாணி வாங்கி கொடுத்து சமாதானம் படுத்தினாரு.
இங்க ஆமா.
இந்த பிரியாணியை நான் தின்ன மாட்டேன்.
அப்போ உன்னைய அடிச்சு அடிச்சேன்னா உனக்கு பிரியாணி வாங்கி.
இல்லையா, நான் தின்னலையே, நான் திங்கவே இல்லையே. அம்மா இங்க வா.
அதான் சொல்லியிருப்பாங்க.
என்ன வாங்குற? நீங்க எந்த ஊருக்கா நீங்க? நாங்க மதுரைப்பா. நீ கொடுத்துட்டு போனது இதுதான் எனக்கு உருப்படியா இருக்குன்னு பாருங்க.
அசிராமா கொஞ்ச நேரம் அதெல்லாம்.